வணக்கம். நாம் நமது வீட்டை எவ்வளவுதான் சுத்தமாக வச்சுருந்தாலும் சில சமயம் ஏதோ ஒரு காரணத்தால் விரும்பத்தகாத மணத்தை நாம் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அது சுற்றுப்புற காற்று மாசுபாடுகள் அல்லது நமது கவனக்குறைவான அஸ்தங்களாலும் இருக்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் எப்போதும் சுகந்த நறுமணம் வீசணும் அப்படின்னு எல்லோருமே நினைப்போம். இதற்காக கடையில் விற்கப்படுற புத்துணர்ச்சி திரவங்கள் மற்றும் ஸ்ப்ரேக்கள் அதிக விலை என்பதுடன் நீண்ட நேரம் பயனளிக்கிறதில்லை. அதனால் சில நேரம் வீட்டிலேயே நம்ம எளிய நறுமணத்திற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்போம். வீட்டை வாசமாக வச்சுருக்கிற சில நறுமண ஊக்கிகள் நாமே தயார் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு மிகவும் பிடிச்ச நறுமண எண்ணெயின் சில துளிகளை முதல்ல தேர்ந்தெடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டுக்கு லாவெண்டர் எண்ணெய், எலுமிச்சை அல்லது யூக்கலிப்டஸ் இந்த மாதிரி. அத்துடன் நீர் சேர்த்து ஸ்ப்ரே பாட்டிலில் நிரப்பி தெளித்து அறையை புத்துணர்ச்சியூட்டுற வாசனையால் நிரப்ப முடியும். சமையலுக்கு மணம் தரும் சில மசாலா பொருட்கள் அறையிலும் நறுமணம் வீச செய்யும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் மசாலா பொருட்களான லவங்கப்பட்டை, குச்சிகள், கிராம்புகள், அப்புறம் உலர் ஆரஞ்சு துண்டுகளை சேகரித்து போட்டு அவை மூழ்கும் அளவு தண்ணீர் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு குறைந்த வெப்பத்தில் கொதிக்க வைக்கணும். கொதிக்கும் போதே அறை முழுவதும் மசாலாவின் நறுமணம் வீடு முழுவதும் பரவும். உலர்ந்த பூக்கள், மணமுள்ள மூலிகைகள் மற்றும் மசாலா பொருட்களை ஒரு கிண்ணத்தில் போட்டு கைகளால் நல்லா நசுக்கிட்டு அதில் சில துளிகள் நறுமணம் தரும் எண்ணெய்களை சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த கிண்ணத்தை ஒரு அறையின் மூலையில் காற்றில் பரவுற மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த நறுமணம் ரூம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் அவுட் ஆகிடும். அதே மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் பேக்கிங் சோடா மற்றும் நறுமண எண்ணெய்களை கலந்து அறையில் வச்சோன்னா அக்கலவை காற்றில் பரவும். அது வீட்டின் துர்நாற்றத்தை உறிஞ்சி விடுவதோடு நல்ல மணத்தையும் பரப்பும். அதன் செயல்திறனை பராமரிக்க அந்த கலவையை தொடர்ந்து மாற்றுவது நல்லது. அதே மாதிரி அடுப்பு கரையையும் ஆங்காங்கே வச்சோம் அப்படின்னு சொன்னால் காற்றில் இருக்கிற துர்நாற்றத்தை ஈஸியாக நீக்க முடியும். ஒரு அழகான கண்ணாடி அல்லது பித்தளை பாத்திரத்தில் நீர் ஊற்றி அதில் மனதிற்கு பிடித்த மல்லிகை, ரோஜா, சாமந்தி போன்ற மலர்களின் இதழ்களை பரப்பி வச்சோம் அப்படின்னு சொன்னால் கண்களுக்கு இனிமையாகவும் இருக்கும், நாசிக்கு மணமாகவும் இருக்கும். அதே மாதிரி ஒரு கண்ணாடி பவுலில் எலுமிச்சை பழங்களை சிறிது சிறிதாக நறுக்கி அதில் தேவையான நறுமண எண்ணெய் கலந்து அரை மூலையில் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மனதை மயக்கிற மூலிகை சாம்பிராணி மற்றும் ஊதுபத்திகளையும் நம்ம உபயோகிக்க முடியும். இந்த மாதிரி உபயோகிக்கும் போது நமக்கு தாராளமாக வீட்டில் நறுமணம் ஜாஸ்தியாகும். நறுமண எண்ணெய்கள் எந்த மாதிரியான நறுமண எண்ணெய்கள் பயன்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா, லாவெண்டர் எண்ணெய் பயன்படுத்தலாம். இது அமைதியான நறுமணத்தை தந்து உறக்கத்தை மேம்படுத்த உதவும். லெமன் கிராஸ் எண்ணெய் பயன்படுத்தலாம். இது மனதிற்கு புத்துணர்ச்சியூட்டும் வாசனையை அளித்து உற்சாகமான மனநிலையை மேம்படுத்த உதவும். அதே மாதிரி மல்லிகை எண்ணெய் பயன்படுத்தலாம். இது மனம் கவரும் இனிய வாசனையை அளித்து அறையை கவர்ச்சிகரமாக மாற்ற உதவுது. என்ன செஞ்சால் துர்நாற்றம் அகலும்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் உடுத்திய அழுக்கு துணிகளை அவ்வப்போது நம்ம வீட்டுக்குள்ளேருந்து டிஸ்போஸ் பண்ணிடணும். அதை வந்துட்டு உடனுக்குடன் துவைச்சிடுறது நல்லது.
ஈரம் இல்லாமல் துணிகளை பார்த்துக்கணும். முக்கியமாக குளிச்ச உடனே துண்டை வீட்டுக்குள்ளே காய போடுறது அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அறையில் இருக்கிற ஒட்டடை பூச்சிகளை கட்டுப்படுத்தணும். ஆனால் இயற்கை முறையில் அறையை புத்துணர்ச்சி ஊட்டும் போது குடும்ப உறுப்பினர்களின் ஒவ்வாமை நிலைமைகளை கருத்தில் கொண்டு நம்ம அதுக்கு செயல்படணும். குறிப்பாக பார்த்திங்கன்னா சிலருக்கு ஊதுபத்தி வாசம் பிடிக்காது, சாம்பிராணி வாசம் பிடிக்காது, அவங்களுக்கு அலர்ஜியை ஏற்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது குடும்ப உறுப்பினர்களின் நலனையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். சில அத்தியாவசிய எண்ணெய்கள் சிலருக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும் வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதுனால எச்சரிக்கை அவசியம். அதே மாதிரி சிறு குழந்தைகள் இருக்கிற வீடாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கையில் எட்டாத உயரத்தில் நம்ம ஸ்ப்ரே பாட்டில்ஸ் வைக்கணும். அப்புறம் சிங்கில் இருக்கிற பாத்திரங்களை எப்போதுமே நம்ம கழுவி சுத்தமாக வச்சுக்கணும். சிங்கையும் கழுவி வச்சுக்கணும். அப்போது தேவையில்லாத துர்நாற்றம் வீட்டுக்குள்ளே இருக்காது. அதே மாதிரி பழைய பொருட்கள், அதாவது பழைய உணவுப் பொருட்கள், நைட்டு வச்ச சாதம், அதே மாதிரி ஏதாவது தக்காளி அழுகி போயிருந்துச்சு அப்படின்னு சொன்னால், இல்லை வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு அதோட தோல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போதைக்கப்போ நம்ம டிஸ்போஸ் பண்ணிடணும். அப்போது நம்ம ஓரளவுக்கு வீட்டுக்குள்ளே துர்நாற்றம் இருக்காமல் பார்த்துக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.